அஸ்ஸலாமு வலைக்கும் மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அருமையான ஆரோக்கியமான ஒரு நிகழ்ச்சி உயர் கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி உயர் கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி அப்படின்னா என்ன என்னோட நாலேஜ் இருக்கிறத சிம்பிளா ஷார்ட்டா சொல்லிடுறேன் ஒரு மாணவன் பிளஸ் டூ முடிச்சிட்டு காலேஜ் போறாப்ல பி காம் படிக்கிறாப்ல எம் டிகிரி படிக்கிறாப்ல அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறாப்ல இன்னொரு பையன் பிளஸ் டூ முடிச்சிட்டு ஏஐ டெக்னாலஜி இது மாதிரி உள்ள டெக்னாலஜி படிப்புகள் அதாவது எட்டு மாச கோர்ஸ் ஒன்பது மாச கோர்ஸ் பத்து மாச கோர்ஸ் இப்படி நிறைய ஸ்டெப் இருக்குல்ல அந்த மாதிரி லேட்டஸ்ட் படிப்புகள் அப்டேட்ல இருக்க படிப்பை படிச்சுட்டு அந்த பையன் டைரக்டா ஜாபுக்கு போயிடுறாப்ல ஒரு பையன் ஆறு ஏழு வருஷம் டிகிரி படிச்சுட்டு சம்பாதிக்கிறத சம்பாத்தியத்தை விட இந்த பையன் எட்டு ஒன்பது மாசம் கோர்ஸ் படிச்சு அதிகமா சம்பாதிக்கிறாப்ல அந்த பையன் ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாப்ல இந்த பையன் பிளஸ் முடிச்சிட்டு எட்டாவது மாசம் ஒன்பதாவது மாசம் இல்ல பத்தாவது மாசமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறாப்ல அந்த பையனோட அதிகமா சம்பாதிக்கிறாப்ல இது சாத்தியமா இதுல நம்ம காதல வாங்குற இது உண்மையா எது பெஸ்ட் எது ஆரோக்கியம் நம்ம டிகிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பிகாம் எம்காம் ஸ்டெப் பை ஸ்டெப் டிகிரி வாங்கிட்டு அது போறது பெஸ்டா இல்ல ஷார்ட்டா எட்டு ஒன்பது மாசம் கோர்ஸ் எடுத்துட்டு ஏஐ டெக்னாலஜி இது மாதிரி ஏதாவது ஒரு டெக்னாலஜி எடுத்துட்டு ஷார்ட் போறது பெஸ்டா எது நல்லது எது நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும் எதிர்காலத்துல எந்த படிப்பு வேல்யூபுல்லா இருக்கும் எந்த படிப்புக்கு ஒர்த் அதிகம் எந்த படிப்புக்கு மவுஸ் அதிகம் எந்த படிப்புக்கு நம்ம பிள்ளைங்க கை நிறைய சம்பாதிப்பாங்க இன்னைக்கு நிலைமைக்கு அப்டேட்

படிப்புகள் என்ன பெண்களுக்கு ஏற்ற படிப்புகள் என்ன நுழைவு தேர்வு வழிகாட்டுதல் கல்வி உதவித்தொகை வழிகாட்டுதல் போன்ற எல்லா கேள்விகளுக்கும் அங்க உங்களுக்கு விடை கிடைக்கும் நிறைய மாணவர்கள் அரசு பணிகள்ல இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க இன்னும் சில விஷயங்கள் இருக்குதுல்ல சில பேருக்கு நல்ல படிப்பு வரும் சில பசங்களுக்கு நல்ல படிப்பு வரும் ஆனா பொருளாதாரம் கம்மியா இருக்கும் அவங்களுக்கு உதவி தொகை தேவைப்படும் ஸ்காலர்ஷிப் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் உண்டு எந்த ஸ்காலர்ஷிப்ல உங்களுக்கு சப்சிடி அரசு சார்ந்த ஸ்காலர்ஷிப் என்ன அரசு சாராத தனியார் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க அறக்கட்டளை தனியார் அறக்கட்டளை இருக்கு இதுல எது பெஸ்ட் அவங்க எப்படி அணுகிறது அதற்கான வழிமுறை என்ன நம்ம கடன் பெறதுக்கு கல்வி உதவி தொகை வாங்குறதுக்கு யாரை பார்க்கணும் என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அதுக்கு எளிமையான வழி எப்படி அப்படிங்கிறதுக்கு எல்லா வழிகாட்டுதலும் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு இது மேல ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்ன கேள்வி பதில் நிகழ்ச்சி அதாவது ஒவ்வொரு மாணவரும் இண்டிவிஜுவலா அவங்கள்ட்ட கேள்வி கேட்டுக்கலாம் அவங்க டவுட் க்ளியர் பண்ணிக்கலாம் சில பேர் நினைப்பீங்க நம்ம இந்த நம்ம நல்ல மார்க் எடுத்துருக்கோம் அந்த சப்ஜெக்ட் நமக்கு மார்க் கம்மியா இருக்கு நமக்கு அந்த பீல்டு பிடிச்சிருக்கு இந்த இந்த பீல்டு பிடிக்கல நம்ம எதை எடுக்கிறது எந்த காலேஜ் போறது நம்ம எந்த சப்ஜெக்ட் பிடிச்சா நமக்கு பெஸ்டா இருக்கும் அப்படி ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை உங்களுடைய திட்டங்களை சொல்லி அவங்கள்ட்ட நல்ல ஒரு வழிகாட்டுதலை பெறலாம் அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி அதற்காக வர்றாங்க கல்வியாளர்கள் பேராசிரியர் எம் முகமது இஸ்மாயில் உயர் கல்வி ஆலோசகர் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் பேராசிரியர் ஆர் முகமது அனஸ் அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆராய்ச்சியாளர் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் இந்த நிகழ்ச்சிய தேரிழந்தூர் ஜமாத்தார்கள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் இணைந்து நடத்துறாங்க உயர் கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி மே நாலாம் தேதி நாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் அன்னை ஆயிஷா சித்திகா சமுதாய கூடம் பெரிய பள்ளிவாசல் வளாகம் தேரிழந்தூர் அந்த நிகழ்ச்சி ஆயிஷா சித்திகா சமுதாய கூடத்தில் நடைபெற இருக்கு மே நாலாம் தேதி வர்ற மாசம் மே நாலாம்ந்தேதி தவற விட்டுராம எல்லா மாணவர்களும் எல்லா பெற்றோர்களும் யூஸ் பண்ணிக்கோங்க பெண்களுக்கான தனி இட வசதி உண்டு இதை தலைமை எடுத்து நடத்துறது நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் தேர் முன்னிலை ஜமாத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் தேர் ஒன்பது ஒண்ணு அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்னு மூணு ஏழு அஞ்சு நாலு அஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு உதவியா இருக்கிற எல்லா நல்ல உள்ளத்துக்கும் அல்லாஹ் எல்லா நலத்தையும் எல்லா வளத்தையும் எப்போதும் தருவானாக பிரார்த்திச்சுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில எல்லா மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு நல்ல பயன்பெற வேண்டும் மாணவர்கள் நல்ல படிப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் வரும் காலத்துல மாணவர்களுடைய வாழ்க்கை முறையில கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கிய வேண்டும் என்று இறைவனிடத்துல துவா துரா செஞ்சுக்கிறேன் இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அஸ்லாம் வரமத்து